ஓய்வு பெறப் போகிறார். ஓய்வுக்கு பிறகு எந்த அரசு பணியும் வேண்டாம் என்று சொல்லிய ஒரு மாவீரர் தான் கவாய் அவர்கள். அடுத்தபடியாக சிபிஐ மாவட்ட நிர்வாக குழு தோழர் வே. முத்தையன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும் பல்வேறு கட்சியிலே இருந்து இதில் பங்கேற்று இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, இன்றைய தினத்திலே சுப்ரீம் கோர்ட்டிலே தலைமை நீதிபதியின் மீது செருப்பு வீசி அதை அவமானப்படுத்தியது காரணமாக நாடு பூராவும் வழக்கறிஞர்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய கண்டன குரல்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு திருவண்ணாமலையிலும் திராவிடர் கழகத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கட்சியைச் சேர்ந்தவர்கள் இதில் பங்கேற்றிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அவமானம், இதை கண்டிக்க வேண்டியது ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை. இங்கே எனக்கு முன்பாக அந்த செயல்பாடுகளை எல்லாம் விரிவாக பேசியிருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட ரெண்டு வார்த்தையை சொல்லி முடிக்க இருக்கின்றேன். கடந்த காலத்திலே தீர்ப்பு எழுதிய பாபர் மசூதி தீர்ப்பு எழுதிய ஒய் சந்திரசூட் அவர்கள் கடைசியாக தீர்ப்பை எழுதிவிட்டு கையெழுத்தே போடாத போனார். கடவுள் பேரிலே நான் கேட்டு அவரிடத்திலே கேட்டு நான் தீர்ப்பை எழுதினேன் என்று சொன்னார்கள். அவர் பதவி விலகிய பிறகு, பதவியில் இருந்து ரிட்டையர் ஆன பிறகு அவருக்கு வேறொரு பதவி வழங்கப்பட்டிருக்கின்றது. அதை வன்மையாக கண்டிக்கின்றோம். கலெக்டராக இருந்துவிட்டு டவாலியா போற மாதிரி சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸாக இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜி அந்த பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகு ஒரு சின்ன பதவிக்கு போறார் என்று சொன்னால் அவமானம். இருந்தாலும் கூட இதையெல்லாம் சகித்துக் கொண்டு அவர்களுக்கு பதவி இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் காரணமாக அவர்கள் அடுத்த பதவியை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இவருக்கு முன்பாக ரஞ்சன் கோகாய் என்று சொல்லக்கூடிய ஒரு சீஃப் ஜஸ்டிஸ், தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி, அவரும் அவரோட சேர்ந்த 4 நீதிபதிகளும் நீதிமன்றத்திலிருந்து வெளியே வந்துட்டாங்க.
இந்திய சரித்திரத்தில் குறிக்கப்பட வேண்டியது. எங்களுக்கு வழக்கெல்லாம் போட மாட்டேன்றாங்க. இன்றைக்கு நிருபர்களை சந்தித்து நாங்கள் எங்களுடைய குறைகளை சொல்ல வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது என்று சொல்லி 4 ஜட்ஜி போட்ட நேரத்தில் ஏஞ்சி வெளியில வந்துட்டார். அதில் ஒருத்தர் அஸ்ஸாமை சேர்ந்தவர் ரஞ்சன் கோகாய் தலைமை நீதிபதி. அவர் பதவியில் இருக்கும் பொழுதே அவர் பேரிலே பாலியல் புகார், ஒரு அங்கே ஸ்டெனோகிராஃபராக இருக்கக்கூடிய ஒரு பெண் அவர் பேரிலே பாலியல் புகார் கொடுக்கின்றார்கள். வெட்கி தலைகுனிய வேண்டிய அந்த நீதிபதி என்ன பண்றார் தெரியுமா? அந்த உலகத்திலேயே நடக்காத ஒரு விஷயம், அவர் மேல போடப்பட்ட வழக்க அவரே விசாரித்து அவரே தீர்ப்பு எழுதி கொண்டார். இந்த உலகத்துல படிக்காத நாட்டில் கூட இப்படிப்பட்ட அநியாயம் நடந்திருக்கார். அவர் பேரிலே போடப்பட்ட பாலியல் வழக்கை அவரே விசாரிச்சு அவரே தீர்ப்பு எழுதிக்கிட்டு அவர் மேல் குற்றவாளி இல்லை என்று சொல்லி தீர்ப்பை பதிவு செய்து விட்டார். அதன் பிறகு அவர் இன்னைக்கு ராஜ்யசபா எம்பி போய் கும்பல்ல ஆட்டு மந்த மாதிரி உட்கார்ந்துகிட்டு கையை தூக்கிட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட கேவலங்கள் இந்த நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு ஆசிஃபா கொலை வழக்கு, அதுல இருக்கக்கூடியவர்கள் பிராமணர்கள் எல்லாம் 11 பேரு, இவர்களெல்லாம் பிராமணர்கள், இவர்கள் இந்த காரியத்தை செய்திருக்க மாட்டார் என்று சொல்லி ஒரு கோர்ட்ல தீர்ப்பு எழுதுறான். பிராமணராக இருந்தா அவர் இந்த காரியத்தை செய்திருக்க மாட்டார்கள் என்று சொல்லி தீர்ப்பிலே அவரை விடுதலை செய்கிறார். அதன் பேரில் இன்றைக்கு அப்பீல் போய் அது நிலுவையில் இருக்குது. இப்படிப்பட்ட நிலைகள் இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. RSS இயக்கம் நடுவில் தடை செய்யப்பட்ட இயக்கம். இன்றைக்கு பதவியிலே இருக்கக்கூடிய நீதிபதிகள் பலர் சொல்றான், 50 பேர் 50% நாங்கெல்லாம் RSSல இருந்தோம், RSSல நாங்கள் உறுப்பினராக இருந்தோம், பயிற்சி பெற்றோம் என்று வெளிப்படையாக இன்றைக்கு அறிவிக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு சனாதனம் வளர்ந்திருக்கின்றது. துணை முதலமைச்சர் அவர்கள் 2023 செப்டம்பர்ல பேசினார், சனாதனத்தை ஒழித்து கட்ட வேண்டும், அழித்து விட வேண்டும், டெங்கு கொசுவை போல அவர்களை விட்டு வைக்க கூடாது, அதை அழிக்க வேண்டும் என்று சொல்லி பேசினார்கள். உடனே நாடு பூராவும் அதற்கு எதிர்ப்பு வலுத்தது. உத்தரப்பிரதேசத்திலையும் பீகார்லையும் எல்லா இடத்திலையும் அவர்களுக்கு எதிர்ப்பாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டது. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லி எல்லா வழக்குகளையும் ஒரு ஸ்டேட்ல நடத்தணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறார். இன்றைக்கும் அது நிலுவையில் இருக்குது. அவர்கள் சொன்னது எவ்வளவு உண்மை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இவர்களை இது அழித்து கட்டுவதுதான் சிறந்த வழி. சனாதனத்தை ஒழிப்பதை காட்டிலும் அழித்து விட வேண்டும் என்று சொல்லி பேசியிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இதை தீர்க்க வேண்டும். வரக்கூடிய தேர்தலின் போதுதான் இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.